வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ராஜ். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் மணக்காட்டில் வந்து நிற்கிறோம். பின்னால் பார்க்கவே உங்களுக்கு தெரியும், ஒரு பழைய கட்டடத்துக்கு நிற்கிறேன்னு தான் நீங்கள் யோசிப்பீங்க. இது என்னென்னு சொன்னால் இந்த கோயில், இது ஒரு கோயில். இது வந்து கனகாலமாக வந்து மண்ணுக்குள்ளே வந்து மூடி இருந்தது. பிறகு வந்து எல்லாரும் நினச்சிருப்பினும் இது ஒரு மணல் புட்டி அப்படின்னு தான் முந்தி இதில் எல்லாம் ஓடி விளையாடி இருக்கணும். பிறகு அந்த காலப்போக்கில் வந்து இந்த காற்றுல வந்து இந்த மண்ணுகள்லாம் அரிச்சு போயிருக்குல்ல, இதுக்குள்ள ஒரு கட்டடம் இருக்கிறத வந்து இந்த ஊர் மக்கள் வந்து கண்டிருக்கணும். அதுக்கு பிறகு அப்படியே கனகாலம் இருந்து காற்று வந்து இந்த மண்ணுகள் எல்லாம் தள்ளி தள்ளி போயிருக்குல்ல, இதுக்கு ஒரு கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லி அதில் தெரிகிறது தான் அந்த மண்ணுக்கு தான் இருந்த கோயில். மற்றது அந்த கோயிலோட பின்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் வந்து ஒரு மணல் புட்டி மாதிரி தான் இருக்குது. ஆனால் இதில் வந்து கூடுதலான கணக்கு கல்லுகள் வந்திருக்கு. எல்லாமே வந்து அந்த முருகக்கல்லுகள் மாதிரி தான், சுண்ணாம்பு கல்லுகள்லாம் கூடுதலாக கணக்கே இருக்குது. இந்த கோயிலுக்கு பின்னால் வந்து இதுக்குள்ளேயும் வந்து எதுவும் கட்டடம் இருந்திருக்கும். ஏன்னு சொன்னால் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அத்தி வேறு மாதிரி ஒன்று போகுது. இங்கெல்லாம் ஃபுல்லாக புட்டி தான், மணல் புட்டியாக தான் கிடக்கு. இங்கெல்லாம் இந்த பீடத்துக்கு பின்னால் வந்து ஒரு அறை இருந்திருக்குன்ட்டு நினைக்கிறேன். அது மண்ணால் ஃபுல்லாக மூடி இருக்குது. அது போய் பார்க்கலாம். அதில் வந்து ஒரு பாதை மாதிரி இருக்குது. இது வந்து அந்த பின்னுக்கு ஒரு அறை மாதிரி ஒன்று தான் இருக்குது. இது ஃபுல்லாகவே வந்து மண்ணால் வந்து மூடி இருக்குது. இதில் பார்த்தா அந்த கோயிலோட பீடம், மற்றது நடுப்பக்கம் எல்லாம் இதில் என்ன பார்க்கக்கூடிய மாதிரியே இருக்குது.
இந்த பெரிய ஒரு கோயில் வந்து மணலால் மூடப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் இங்கே இருந்த மக்களுக்கு தெரியாமலே இருந்திருக்கு. இவ்வளோ காலம் வந்து இங்கே இருந்த மக்களுக்கு வந்து தெரியாமல் இருந்திருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து இதுக்கு பின்னால் ஒரு வரலாறு ஒன்று இருக்கும். அது யார்கிட்ட நாங்கள் இது கேட்டு தெரிஞ்சு கொள்கிறோம் அப்படின்றது தெரியலை. தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் எல்லாம் வந்து பார்த்து இது ஒரு கோயில் தான் அப்படின்னு சொல்லி அடையாளப்படுத்தி இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து இந்த ஒரு எல்லை ஒன்று போட்டிருக்கணும். இது வந்து ஒரு பாதுகாப்பாக வச்சிருக்கணும். இதில் வந்து இந்த கல்லுகள் உடைக்கிறதோ மற்ற இதுகளுக்குள்ள வந்து தீ வைக்கிறது அப்படிலாம் வந்து தடை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி முன்னுக்கு வந்து ஒரு போட் ஒன்று போட்டிருக்கணும். நாங்கள் இப்போ இது என்ன கோயில் அப்படின்றதெல்லாம் தெரியல. மற்றது இந்த கட்டடம் வந்து பார்த்திங்கன்னா தெரியும், நல்ல மொத்தமாக இருக்குது. குறைஞ்சது ஒரு 2 அடி அவ்வளோத்துக்கு வந்து ஒவ்வொரு சிவரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 அடி அவ்வளோ அகலத்துக்கு தான் கட்டியிருக்கணும். பழைய காலத்து கட்டடங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அப்படி தான் இருக்குது. மற்றது இந்த கட்டடம் வந்து சுண்ணாம்பு கட்டடம் தான். ஃபுல்லாக வந்து சுண்ணாம்பு கல் எல்லாம் வச்சு கட்டியிருக்கு. அதெல்லாம் நான் உங்களுக்கு கிட்ட கொண்டே காட்டுறேன். ஒரு ஒரு இப்போ இந்த தூண்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து அந்த ஓட்டுக்கல் மாதிரி ஒன்று வச்சு தான் இது வந்து கட்டியிருக்கணும். நாங்கள் எடுத்து பார்ப்போம், எடுத்து பார்க்கலாம். இங்கே என்னன்னா அந்த கீழே வந்து கிணக்கு எது உடைஞ்சு கிடக்கு. இந்த கல் எல்லாம் அந்த ஒரு டிசைன் மாதிரி ஒன்றுக்கு வச்சிருக்கணுமோ இல்லாட்டி அந்த சீமெந்து முந்தி என்ன இதால் வச்சு பூசி இருக்கணும்னு தெரியல. அந்த இது பிடி வர்றதுக்காண்டி இதை வச்சிருக்கணுமோ தெரியல. கூடுதலான இது வந்து இந்த பின் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து அப்படியான ஒரு இதுதான் இருக்கு. இது சும்மா வந்து இப்போ கனகாலம் தானே இங்கே சும்மா வந்து இதண்டவே அப்படியே மணல் மாதிரி கொட்டுப்படுது. மற்றது நாங்கள் இப்போ நிற்கிற இடம் வந்து கோயிலோட நடுப்பக்கம் தான். அப்படியே இன்னும் வந்து ஃபுல்லாக வந்து கோயில் வந்து வடிவாக தெரியலை. இந்த பீடம் என்று சொல்லி தானே, அந்த கோயிலோட பீடத்தோட இந்த சுருவங்கள் வைக்கிற இடம் வரைக்கும் மண் வந்து இப்போ மூடப்பட்டு தான் கிடக்கு. இதில் வந்து இப்போவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெயிண்ட்டு கிடக்கு. ஒரு நீல கலர் பெயிண்ட் அடித்ததுன்ற அடையாளம் வந்து கிடக்கு. கனகாலம் மண்ணுக்கு இருந்த கோயில் தான். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து அந்த உள்ளுக்கு என்ன கலர் அடிச்சிருக்கணுன்றதை நாங்கள் இதில் இங்கே இதில் நல்ல நீல கலர் தான் கிடக்கு. நான் நினைக்கிறேன் இதுக்கு கீழே வந்து இன்னும் ஒரு 15 அடி 20 அடி வந்து ஆல்பம் வந்து கீழே இருக்குமென்று நினைக்கிறேன். என்ன சொன்னால் இந்த சுருவங்கள் எல்லாம் மேலே இருக்கிறது தான். இதில் இருந்து பார்க்க பாருங்க, இவ்வளவு பள்ளத்துக்கு வந்து அந்த ஜன்னல் இது இருக்குது அப்படின்றது தெரியும். இது வந்து அந்த கோயிலோட மேல் வளைவு எல்லாம் உடைஞ்சு போயிட்டுது. அந்த மட்டத்துக்கு வந்து இப்போ வந்து மண் வந்து நிரவி இருக்குது. இது வந்து என்னென்னா நாலு பக்கம் வந்து அடைப்பாக இருக்கிறபடியாக அந்த காற்று அந்த டைம் வந்து இந்த மண்ணுகள் வந்து வெளியில் போகாமல் அப்படியே இருக்குது. இதில் யாரோ தோண்டி பார்த்துருக்கணும். சில நேரம் இது கீழே வந்து பீடங்கள் அப்படி எதுன்னு இருக்குதோ அப்படின்றது தெரியல. ஆனால் இது வந்து ஒன்றுமே வந்து ஒரு தரம் இதாண்ட வேணாம் அப்படின்னு சொல்லி முன்னுக்கு வந்து போட் போட்டிருக்கு. அப்போ என்னென்னு சொன்னால் இதில் மண் அள்ளுறதோ இந்த கல்லுகளை உடைக்கிறதோ இதுக்குள்ள வந்து மரம் நடுறது நெருப்பு வைக்கிறது அப்படின்னு ஒன்றும் செய்ய வேணாம்ன்றதால ஒரு தரம் வந்து இதுக்கு அப்படியான இதுகள் வந்து செய்யாமல் இருக்கணும். ஆனால் இதுகளில் கூடுதலாக அந்த சிவரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிணவேற்ற பேர்கள்லாம் எழுதியிருக்கு. மற்றது என்னென்னு சொன்னால் இந்த கோயிலை பற்றி உங்களுக்கு எதன் ஃபுல்லாக வந்து டீட்டெயில்ஸ் தெரியும். அது இது எந்த காலத்தில் வந்து இந்த மண் வந்து பொட்டியாக இருந்து இந்த காலத்தில் வந்து இந்த கோயில் தெரிஞ்சது அப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கும் இந்த கோயிலை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சு கொள்ளணும்னு தான் ஆசை. பார்ப்போம் நாங்கள் இதால் யாராச்சும் வந்தால் இல்லாட்டி யாராச்சும் நாங்கள் போய் பார்ப்போம். அவைக்கு எதன் டீட்டெயில்ஸ் இதை பற்றி தெரியும் அப்படின்னு சொன்னால் நாங்கள் அவையோட போய் கதைப்போம். ஆனால் இது ஒரு வேத கோயில் அப்படின்றது மட்டும் எங்களுக்கு தெரியும். மற்றது என்ன கோயில், அந்தோனியார் கோயிலோ இல்லாட்டிக்கு தொம்மைப்புற கோயிலோ மாதா கோயிலோ அப்படியான விளக்கங்கள் வந்து தெரியல. அம்மா வந்து இப்போ வந்து கிடுகு வந்து பின்னி கொண்டிருக்கா. கன காலத்துக்கு அப்புறம் நான் கிடுகு பின்றதெல்லாம் பார்க்குறோம்.
பார்த்து நாங்கள் ஆதியிலேருந்து பின்னி கொண்டு தான் இருக்கிறோம். விடை
அப்படியே
வயது சொல்லுங்க அப்போ எத்தனை வயது?
அம்மாவுக்கு என்ன ஒரு 45 வயசு வருமா?
63 வயதாச்சு.
என்ன சொல்றீங்க?
62ஆம் ஆண்டு பிறந்த நான்.
எத்தனை வயசம்மா?
63 வயது.
உண்மையாக தெரியவே இல்லை, முகத்தில் பார்க்க தெரியவே இல்லை.
சந்தோஷம்தான். அவர் இல்லை, மூணு பொம்பளை பிள்ளை தான்.
அப்படியே
துன்பம் தான், ஆனால் சந்தோஷமாக தான் இருக்கிறது. என்ன இது
சந்தோஷமாக இருந்தாம்மா என்ன வயசு வந்து தெரியாது, வருத்தங்களும் வராது.
வயசு தெரியாது.
அப்போ நாங்கள் சிரிச்சோண்டே இருக்கலாம்.
வருத்தம் இல்லை, வருத்தம் ப்ரெஷர் கொலஸ்ட்ரால் அதுகள் ஒன்றும் இல்லை.
அது இனியும் வராது.
ஆமாம், எங்களுக்கு வந்து அந்த மண்ணுக்கு ஒரு கோயில் ஒன்று தாண்டிருக்கு தானே?
ஓ ஓ எங்களை ஐயாண்ட அப்புன்ற காலத்தான், ஐயாண்ட ஐயாண்ட காலத்தான்.
ஆ.
ஐயாண்ட எங்களுடைய எனக்கு 63 ஐயாவுக்கு 100 சொச்சம் வருமான்னு சொல்லுங்க.
ஓ.
அடுத்த முதல் அப்புன்ற ஐயாண்ட ஐயாண்ட அந்த இது கூடி.
அப்போ அப்போ உங்களுக்கு வந்து தெரியுமா அந்த கோயில் தாண்டிருக்கு அப்படின்னு?
ஓ ஓ தாண்டதெல்லாம் தெரியும்.
தாண்ட எல்லாம் தெரியுமா?
ஓ தாண்டதெல்லாம் தெரியும். மண் தூத்து இங்கே எல்லாம் அவன் கொண்டு வந்துட்டு கல்லுகளை தூக்கி கொண்டு வந்தால் இந்த கோயிலை கட்டுனது. ஓ
ஆ, ரைட் ரைட். எத்தனை ஆண்டாமா அந்த கோயில் வந்து தாண்டது?
ஆண்டுகள் விசா தெரியாது தம்பி, வயசல்லிகளை பார்க்கல. அந்த ஒல்லாந்தரான முதல் ஆண்டது அந்த கோயிலை.
ஆ.
ஓ
ஏன்னா அந்த கோயிலின் கட்டடம் இல்லாமல் வந்து அந்த எல்லாம் பெரிய.
வெள்ளைக்கல் மாக்கல் தானே, வைரக்கல் ஒன்றும் இல்லை.
ஓ. இப்போ அந்த கோயில் வந்து எத்தனை ஆண்டு வந்து அந்த மண்ணுக்கு இருந்து இப்போ வெளியில் வந்தது?
வெளியில் வந்ததுண்டா நாங்கள் எங்களோட வயசுக்கு வந்துட்டு.
ஆ.
இப்போ நாங்களுக்கு 63 என்றால் நாங்களும் எங்களுக்கு ஒரு 10 வயசில் நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இங்கே வந்துட்டுனோம்.
ஓ. ஆ.
கல்லுகளை கொண்டு இங்கே ஐயாவே இங்கே கொண்டு வந்துட்டுனோம்.
கோயில்.
ஓ ஐயா கொண்டு வந்தால் அந்த முகப்பெல்லாம் தான் முட்டாளுக்கு நின்ற மாதிரி அக்கடை கோயிலை கட்டி முடிக்கணுமான்ட்டு ஐயாவை தான் நின்று கட்டினது.
ஆ.
ஓ இப்போ வந்து உடைச்சவே இல்லை, சுனாமிக்கு இப்போ உடைச்சு தான் இப்போ எங்கட சந்ததியில் வருது.
ஓ. அந்த கோயிலை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா எங்களுக்கு சொல்லுங்க, அந்த மண் கோயிலை பற்றி.
என்ன கோயிலை? அந்த கோயில் என்ன பூசிகள் எல்லாம் நடந்த வெள்ளைக்காரன் இதெல்லாம் பூசிகள் எல்லாம் நடந்தது அப்புவாக்கள்.
ஆ.
பிறகு அவை தூந்து கொண்டு வர அவை விட்டுட்டு அவையும் போவிட்டினோம். பிறகு ஐயாவை இந்த கோயிலை கட்டி எல்லாருமா முடிச்சதான். எத்தனை குடும்பம் இதில் வரைக்கும் 7 குடும்பம்.
ஆ, ரைட்டு.
இப்போ 400 குடும்பம் இருக்கிறோம் நாங்கள்.
இந்த இடத்துல இப்போ 400 குடும்பம் இருக்குது.
இந்த
இப்போ அந்த கோயிலம்மா தூண் தோண்டு வரைக்குள்ள வந்து எனவே அதை அந்த கோயிலை வந்து மண் தூருதுன்னு சொல்லி க்ளீன் பண்ண உடனே கீழே.
அது அப்படி அப்படி மண் தம்பி இவ்வளோ ஒரு பனையெல்லாம் பனையில் நின்று பனங்காதங்க இளநி விடுங்க நொங்கு விடுங்கலாம் அப்படி தூத்துட்டு.
ஆ, அவ்வளோ.
அப்போ அதை நீ அது வச்சிருந்தவன் பிரியோசனம் இல்லையாண்டுட்டு தான் தூர்க்குது தானே.
ஓ.
இனி சரி வராண்டத்தான் இதில் கொண்டு வந்தவன்.
அங்கே எதுவும் கொண்டு வந்துருக்கு.
ஓ
இப்போ அந்த ஒரு ஞாபகத்தை தான் இந்த கோயில் வந்து இதில் கட்டியிருக்கணும் என்ன?
கோயிலை கட்டி அதுவும் வந்தவன் யாரான் இதுவும் வந்தவன் யாரான்.
ஆ, சரி சரி. என்ன இப்போ எனக்கு அந்த கோயில் என்ன இப்போ அதில் ஒன்றும் எழுதி இல்லை, என்ன கோயிலுன்ட்டு போட்டு ஒன்றும் இல்லை அப்படின்னா.
ஒன்றும் இல்லை அதுக்கு. இருக்கும் நினைக்கிறேன், அந்த மண்ணுக்கு கீழே இருக்கோ தெரியல.
ஓ. பட் அந்த கோயிலமா நான் போய் இப்போ பார்த்தேன்.
ஓ
அதில் அந்த பீடத்தில் வந்து இப்போ ஒரு நீல கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கணும். அந்த சுவரில் வந்து இப்போ அந்த பெயிண்ட் இருக்குது.
பெயிண்ட்டு வெள்ளை மஞ்சள்லாம் வந்து சுண்ணாம்பு தானே சிப்பியில் அடித்து தானே அடித்து கட்டுறது, இந்த அடிக்கிறது பெயிண்ட்டு, அதுதான் பெயிண்ட்.
ஓ. ஓ. ஆ, ஆனால் நான் இப்போ அது பார்த்தேன்.
அதுதான்.
நான் பீட நடு இதாண்டி பார்க்க அந்த ஒவ்வொரு ஒரு சிறுவம் பைப்பினும் தானே அந்த இடத்துல நீல கலரில் கிடக்கு இப்போ.
ஆ ஆ சிறுவம்மை பெரும் அதான் அது சும்மா இவியல் பெயிண்டிய உள்ளுக்கு அந்த சிறுவத்துக்கு மட்டும் சிறுவ கூட்டுக்கு மட்டும் அடிச்சிருக்கலாம்.
அதான். ஆனால் இவ்வளோ காலம் இருக்கேம்மா அது என்ன?
அடி. ஓ இருக்கு இருக்கு இருக்கு.
எப்படியும் அந்த கோயில் எத்தனை வருஷம் வரும்? ஒரு 150 வருஷம் கூட வரும் என்ன?
கூட கூட அப்போ ஐயாவைக்கு 100 வயதுன்னா அப்புவுக்கு 100 வயது, இப்போ எங்களுக்கு 63 வயதாச்சு.
ஒரு 200 வருஷத்துக்கு கூட. ஓ.
சரி எங்களை 10 வயதை விடுங்க, அவன் இந்த 2 பேர்ட்டையும் போட்டு பார்த்தாலும் 200 வயசாச்சு தான்.
அப்போ சரி. ஓ. ம்.
சரி அம்மா, நன்றி அம்மா.
ஆமாம் ஆமாம்.
அம்மா சாரி, உங்களுக்கு உங்களோட பேர் என்னன்னு கேட்க உனக்கு?
வசந்தி, அமலதாஸ் வசந்தி.
அமலதாஸ் வசந்தி. ஓகே அம்மா, நன்றியா.
அவர் இல்லை, 3 பொம்பளை பிள்ளைகள். அவர் ஆக்சிடென்ட் மட்டும் செத்துட்டார்.
ஆ.
அப்போ எங்களுக்கு நடக்க 40 வயது, இப்போ 63 வயது. என்ன செய்கிறது?
அது சரியா.
பிள்ளைகளை வளர்க்கத்தானே வேணும். படிப்பிச்சாச்சு, ஒரு ஆளை வெளிநாட்டு கல்யாணம் செய்து கொடுத்தாச்சு. 2 பேரும் கொலிச்சு படித்து கொண்டு இருக்கணும்.
கடவுளுடைய இதில் எல்லாம் நல்ல மாதிரி நடக்கும்.
நல்ல மாதிரி நடக்கும். ஒருத்தருக்கும் வஞ்சகம் தீங்கி செய்யக்கூடாது.
ஓகே.
நல்லது நடந்தால் நல்லது நடக்கும்.
நாங்கள் கடைசி மட்டும் இப்படியே நான் பருத்துறை தான்.
நீங்கள் எங்கேருந்து வாரீங்க? பருத்துறையோ? அப்போ நாங்கள் சொந்த அம்மா அப்பா சொந்த இடம் முனை.
அப்புறம் என்ன?
<laughs>
இதை அறிஞ்சேன். இதில் இருந்தது 6 பேர்.
ஆ.
6 குடும்பம் தான் கோயிலுக்கு மேலே வந்து. அப்போ நாங்கள் இந்த கதையெல்லாம் அறிஞ்சு வந்தோம். இப்போ 6 குடும்பம் தான் இந்த கோயிலை கட்டி இந்த தூந்து கட்டி எழுப்பினேன்.
அந்த பெரிய கோயில். ஓ.
அதை தூந்துட்டு மண்ணால்.
மண்ணால் தூந்துட்டுது. அப்போ இருந்த குடும்பங்கள் எல்லாம் இப்போ இங்கே அந்த 6 குடும்பம் அதெல்லாம் சேர்த்துட்டோம்.
இந்த குடும்பம் அது சேர்த்து
அப்போ அவே அந்த மண்ணால் இப்போ அந்த கோயில் தூந்து கொண்டு வருதுன்னு சொல்லி ஒன்றும் க்ளீன் பண்ணி அப்படி ஒன்றும் செய்யலையோ?
அது இப்போ மண் எடுத்த விடாமல் அந்த
இல்லை, முதலே வந்து அந்த 6 குடும்பம் இருக்கேங்க. இப்போ ஒரே நாளில் வந்து அவ்வளோ மண்ணும் தூந்துருக்காதானே, கொஞ்சம் கொஞ்சமாக தானே அந்த கோயில் தூந்துருக்கும்.
தூந்துருக்கு.
அப்போ அந்த காலத்தில் இங்கே ஒரு தரமே இல்லையோ, அந்த இடத்துல ஒரு தரமே இல்லையோ? ஒரு தரமே இல்லை. இப்போ இந்த கோயில் வந்து இப்போ எத்தனை ஆண்டு வந்து இந்த மண்ணா தெரிஞ்சது, இப்போ வெளியில் வந்து தெரிஞ்சது?
தெரிஞ்சது நான் நம்புகிறேன். வெளிப்பட்டோம்.
ஓ.
வெளிப்படு ஒரு 20 25
25 வருஷம் வரும்.
அது மண் எடுத்து கொண்டு தான் வெளிப்பட்டோம்.
மண் அந்த காற்றுக்கு இதை அரிச்சு கொண்டு போய் வந்து ஆ.
பெரிய புட்டியாக கிடந்தது.
அப்போ உங்களுக்கெல்லாம் தெரியும், அது பெரிய புட்டியாக இருக்கே தெரியும்.
ஓ, இது நாங்கள் சவுக்காக இருக்குது.
ஓ, சவுக்கால அதே மாதிரி இருந்திருக்குமே.
இப்போ மண் எடுக்கிறது.
ஆ, இப்போ
அப்புறம் மண் எடுத்தால் எங்களுக்கு சவுக்கால.
ஓ, இல்லை.
எங்கே தான் எங்கெங்கிட்டோம்.
ம்.
அதை புட்டியாக அதை மண் மறைச்சாச்சு.
இப்போ அந்த சவுக்காலைக்கு அங்கே பக்கத்தில் அந்த கோயில்லையும் இப்போ ஒரு தரம் வந்து ஒன்றும் தண்டிடாது, மண்ணில் ஒன்றும் மண்ணிலா இல்லை இப்போ அந்த கோயில்.
ஆமாம் ஆமாம்.
அது அந்த தொல்பொருள் இதாக வந்து விட்டுருக்கணும் என்ன. உங்கள் வந்து இப்போ அந்த ஆராய்ச்சி எல்லாம் செய்திருப்பீங்க தானே, அந்த கோயில் என்ன கோயில் அப்படின்ட்டுலாம். அது என்ன கோயில்?
முந்தி அந்த
அந்தோனியார் கோயில் தான். அது வடிவாக தெரியும் உங்களுக்கு?
ஒரு அன்னையில் இன்னும் அந்த வச்சுட்டு அறிஞ்சேன்.
ஆ.
மீண்டும் கரெக்ட் சொன்னா என்னோட நான் அந்த
அந்தோனியார் கோயில் தான். இதோட வந்து நாங்கள் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தாங்கோ. இந்த கோயிலை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. மறு இந்த இடத்துல இருக்க ஆட்களுக்கு வந்து கூடுதலாக வந்து இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். நீங்கள் யாராச்சும் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் கூட எங்களுக்கு இதை பற்றியான விரிவாக வந்து நீங்கள்.